வணக்கம். பூஞ்சோலை என்பது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல் என்று பயிர்கள் வளர்ந்து காண்போர் கண்களுக்கு விருந்தளித்தன. அவ்வூரில் மணிவண்ணன் என்பவன் வாழ்ந்து வந்தான். அவன் நல்லவன்தான். எனினும் எந்த ஒரு பிரச்சனையிலும் முயற்சி செய்யாமல் கடவுள் தன்னை காப்பாற்றுவார் என்றே எண்ணுவான். தனக்குத்தானே எவன் ஒருவன் உதவி செய்து கொள்கிறானோ அவனுக்குதான் இறைவனும் உதவுவார் என்ற கருத்து அவனது நெஞ்சில் பதியாமல் போனது. அவனுடைய நெருங்கிய உறவினர் திருமணம் பூஞ்சோலை கிராமத்துக்கு அடுத்ததாக இருந்த கிளியனூரில் நடைபெறுவதாக இருந்தது. மணிவண்ணனும் அந்த திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக தனது மாட்டு வண்டியில் சென்று கொண்டிருந்தான். கிளியனூரை அடைகின்ற வேளையில் ஒரு பெரிய பள்ளத்தில் வண்டி சக்கரங்கள் புதைந்து விட்டன. மாடுகளும் சேற்றில் சிக்கிய தமது கால்களை எடுக்க முடியாமல் தவித்தன. மணிவண்ணன் மிகவும் பயந்து விட்டான். சேற்றில் சிக்கிக்கொண்ட வண்டியின் சக்கரங்களையும் மாடுகளையும் எப்படி மீட்பது என்று அவனுக்கு தெரியவில்லை. மாடுகளாவது சேற்றில் சிக்கிய தமது கால்களை எடுக்க முயற்சி செய்து கொண்டிருந்தன. ஆனால் மணிவண்ணனோ எவ்வித சிறு முயற்சியும் செய்யாமல் விழித்து கொண்டிருந்தான். உடனே அவன், இறைவா, என்னை இந்த துன்பத்திலிருந்து காப்பாற்று என்று வேண்டினான். உடனே வானத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது. மனிதனே, நீ சேற்றில் சிக்கிய உன் மாடுகளையும் வண்டியின் சக்கரங்களையும் மீட்பதற்கு சிறிதளவு கூட முயற்சியே செய்யவில்லை. வெறுமனே என்னை அழைப்பதில் எந்த பயனும் இல்லை. முதலில் தன்னால் ஆன முயற்சியை செய்பவர்களுக்கு தான் நான் உதவுவேன். முதலில் உனது தோள் வலிமையால் சேற்றில் சிக்கிய சக்கரங்களை வெளியே எடுக்க முயற்சி செய். பிறகு மாடுகளை அதட்டி ஓட்டு. இந்த வேலைகளையெல்லாம் உன்னால் செய்ய முடிந்தவைகள்தாம். அதற்கு பின் என்னை உதவிக்கு அழை, நான் வருவேன். முயற்சி செய்யாதவர்களுக்கு நான் நிச்சயம் உதவ மாட்டேன் என்றது. உடனே மணிவண்ணன் தனது தோள் பலத்தால் சக்கரத்தில் முட்டு கொடுத்து வண்டியை தூக்கி நிறுத்தி மாடுகளை அதட்டி ஓட்டினான். இப்பொழுது வண்டி சேற்றிலிருந்து மீண்டது. மணிவண்ணன் முயற்சியின் சிறப்பை அறிந்து கொண்டான். இறைவன் அவனை ஆசீர்வதித்தார். முயற்சி செய்யாதவர்களுக்கு இறைவனும் உதவ மாட்டார். எனவே நாம் வெற்றி பெற நம்மாலான முயற்சியை செய்ய வேண்டும். இறைவன் அருள் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். வாழ்க நலமுடன். நன்றி.